என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்திய அரசு அரசியல் காரணங்களுக்காக கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது, அது ஒரு வரலாற்று பிழை, அதனை சீர் செய்ய வேண்டும் எனவும் இலங்கை வெளிவிவகாரத்துறை அமைச்சர் கூறியிருப்பது தமிழர்களுக்கு எதிரானது என்பதை விட இந்திய தேசத்திற்கு விரோதமான கருத்து என்றும் அதற்கு அவர் உரிய விளக்கத்தை தர வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
இந்திய அரசு அரசியல் காரணங்களுக்காக இலங்கைக்கு தாரை வார்த்ததை நாம் அறிவோம். அது ஒரு வரலாற்று பிழை. அதை சீர் செய்ய வேண்டும். கச்சத்தீவை மீட்டுத் தர வேண்டும். தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த தீவில் இருந்து வருகிற நீண்டகால உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் அது குறித்து எந்த நிலைப்பாட்டையும் இதுவரையில் எடுக்கவில்லை என்பது வேதனைக்குரியது. இலங்கை வெளிவிவகாரத்துறை அமைச்சர் கூறியிருப்பது தமிழர்களுக்கு எதிரானது என்பதை விட இந்திய தேசத்திற்கு எதிரான ஒரு கருத்து. ஆகவே இந்திய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் தான் இதற்குரிய விளக்கத்தை தர வேண்டும்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு நீண்ட காலமாக இருந்து வருகிற கலாச்சார உரிமையை மீட்டுத் தருவதற்கு இந்திய ஒன்றிய அரசு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கல்வித்துறைக்கு வழங்கக்கூடிய நிதியை கூட வழங்க மறுக்கின்ற பாஜக அரசை எதிர்க்க, அவர்களின் சனாதன செயல் திட்டத்தை முறியடிக்க, தமிழகத்தில் சங் பரிவார் அரசியல் எந்த வகையில் நுழையாமல் தடுக்க அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஓரணியில் திரள வேண்டும் என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அழைப்பு விடுத்துள்ளார்.
அந்த கூட்டணியில் பெரிய கட்சி 65-66 எம்எல்ஏக்களை கொண்டிருக்கிற கட்சி அதிமுக தான். பெரிய வாக்கு வங்கியை கொண்டிருக்கிற கட்சி அதிமுக தான். அப்படி இருக்கிற போது முதலமைச்சர் யார் என்பதை தேர்தலுக்கு பிறகுதான் முடிவு செய்வோம் என்று சொல்லக்கூடிய நிலை இருக்கிறது என்றால் எடப்பாடி அவர்கள் தான் இது குறித்து கருத்து சொல்ல வேண்டும். அதில் நாம் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை.
பரந்தூர் விமான நிலையம் அமைகிறத பற்றி முதல்ல சரியான பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. விஜய் சொல்லியிருக்காரு. அங்கே உள்ள மக்கள் மீது வந்து முதல்ல வந்து அக்கறைப்படுறது இல்லைன்னு சொல்றாரு.
இந்த கேள்விக்கு நான் சென்னை விமான நிலையத்திலே பதில் சொல்லிட்டேன்.
நடிகர் விஜய் வந்து இப்போ திமுகவும் இல்லை, பாஜக கூட்டணி இல்லைங்கிற அதை பற்றி நான் கருத்து.
இதுக்கும் அப்படியே பதில் சொல்லிட்டேன், மறுபடியும் வேணும்னா சொல்றேன்.
தாக்கத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறீங்களா?
அவர் திமுக பாஜக ஆகிய இரண்டு கட்சிகளை மட்டுமே கொள்கை எதிரிகள் என்று அவர் அழுத்தமாக சொல்லியிருக்கிறார். ஆனால் அதிமுகவை பற்றி எதுவும் சொல்லவில்லை. விமர்சனமாக சில கருத்துக்களை சொன்னாலும் கூட அதிமுகவும் எங்கள் எதிரிதான், அதாவது கொள்கை பகைதான் என்று அறுதியிட்டு அவர் சொல்லவில்லை. அங்கே ஒரு கேள்வி எழுகிறது. ஆகவே திமுகவை ஆளுங்கட்சி என்கிற முறையிலே எதிர்க்கிறார், பாஜகவை தமிழர்களுக்கு விரோதமான கட்சி என்கிற அடிப்படையிலே எதிர்க்கிறார் என்று நாம் புரிந்து கொண்டாலும் அதிமுகவை தோழமை கட்சியாக பார்க்கிறாரா என்ற கேள்வியும் எழுகிறது. அதற்கு அவர்தான் விடை சொல்ல வேண்டும்.
சார், இப்ப அதிமுக பிஜேபியை கழட்டி விட்டுருச்சு கூட்டணியிலிருந்து அப்படின்னா தவெகவும் விசிகா எல்லாம் அதிமுக இணைந்து செயல்பட வாய்ப்பு.
நாம 10 மாசத்துக்கு முன்னாலே ஒரு யூகமான கேள்வியை எழுப்ப வேண்டாம். அந்த மாதிரி ஒரு நிலை வந்தால் அப்ப அந்த டைம்ல கேளுங்க, நான் சொல்றேன்.
மகாராஷ்டிரால உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே ஒன்று சேர்ந்திருக்காங்க. இந்திக்கு எதிராக பெரிய அளவுல ஒரு கூட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க அடுத்த கட்ட நகர்வு? சிவசேனாவை மீட்பதற்கான ஒரு நடவடிக்கையா கூட அது இருக்குமா?
பாஜக தான் சிவசேனாவை உடைத்தது. அவர்கள் கட்டுக்கோப்பாக இயங்கி வந்தார்கள். மகாராஷ்டிராவின் மிக முக்கியமான ஒரு அரசியல் சக்தியாக எழுச்சி பெற்றார்கள்.
மராட்டிய மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுத்தார்கள். மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியை இரண்டாக மூன்றாக உடைப்பது பாஜகவின் அரசியல் தந்திரங்களுள் ஒன்று. வெறும் தேர்தல் ஆதாயத்துக்காக உடைக்கிறார்கள் என்பதை விட மொழிவழி தேசியம் ஒருபோதும் அவர்களுக்கு ஆகாது. மாநில உரிமைகள் பேசுகிற கட்சிகளை அவர்கள் வளரவிட மாட்டார்கள். அந்த அடிப்படையிலே மராட்டிய மாநிலத்தில் சிவசேனாவை இரண்டாக உடைத்தார்கள். காலம் தாழ்ந்தாவது அவர்கள் அதை உணர்ந்து ஒன்று சேர வேண்டும் என்று முன்வந்திருக்கிறார்கள் என்றால், உள்ளபடியே அந்த உணர்வோடு சேர்ந்திருந்தால் நான் வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன்.
முன்னதாக சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தவெக தலைவர் விஜய்க்கு அதிமுக கொள்கை எதிரியா இல்லையா என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கேள்வி எழுப்பியுள்ளார்.
அவர் ஒரு மாற்று சக்தியாக கருதி இந்த கருத்தை கூறியிருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். ஆனால் அதிமுகவை பற்றி எதுவும் வெளிப்படையாக அவர் பேசியதாக தெரியவில்லை. கொள்கை எதிரிகளின் பட்டியலில் அதிமுக உண்டா இல்லையா என்று அவருடைய உரைகளில் புரிந்து கொள்ள முடியவில்லை. திமுக ஆளுங்கட்சி என்கிற முறையில் அதனை எதிர்ப்பது என்பது இயல்பான ஒன்று. எல்லோரும் ஆளுங்கட்சியை எதிர்த்துதான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையிலே எதிர்கட்சிகள் செயல்படுவது வாடிக்கையான ஒன்று. அந்த அடிப்படையிலே நடிகர் விஜய் அவர்களும் அந்த கருத்தை சொல்லியிருப்பது இயல்பான ஒன்றுதான். ஆனால் அதிமுகவை பற்றி எதுவும் சொல்லவில்லையே ஏன் என்கிற கேள்வி எழுகிறது.
இல்ல சார், ஆனா அதிமுக பற்றி இங்க குறிப்பிட்டிருந்தாரு. நாங்க வந்து திமுக மாதிரியும் அதிமுக மாதிரியும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாஜகவோட தொடர்பு வச்சுக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தாருல. ஸோ அதிமுக இங்க குறிப்பிட்டதான் சார் சொல்லியிருந்தாரு அந்த விஷயத்தை பேசும்போது.
இல்ல, கொள்கை எதிரிகளாக திமுகவையும் பாஜகவையும் தான் அவர் வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அதிமுகவை விமர்சித்திருக்கிறார். ஆனால் அதிமுகவும் எங்களுக்கு கொள்கை எதிரிகள் தான், எதிரி பட்டியலில் தான் இடம்பெற்றுள்ளது என்ற கருத்தை சொன்னதாக தெரியவில்லை. எப்படியோ அவர் ஒரு மாற்று சக்தியாக கருதி இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார், அவ்வளவுதான்.
சார், கடைசி சார், இந்த பரந்தூர் விமான நிலைய விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்கள் வந்து முதல்வர் சந்திக்கல, அவங்களோட பிரச்சனை இது பண்ணணும், இல்லாட்டி என்னோட தலைமையில சட்டமன்றம் நோக்கி அவர்கள் அழைத்து வரப்படும் சொல்லிட்டு விஜய் கூறியிருந்தாரு. இது குறித்து
அந்த பிரச்சனை குறித்து எல்லா எதிர்கட்சிகளும் விடுதலை சிறுத்தைகள் உட்பட பொதுமக்களுடைய கோரிக்கைகளை அரசின் கவனத்திற்கு எடுத்து வைத்தோம். அதையும் தாண்டி அந்த செயல் திட்டம் நிறைவேறும் நிலையில் உள்ளது.
பாதிக்கப்படுகிற விவசாயிகளுக்கு இழப்பீடு தருவது என்கிற அடிப்படையில் அரசு தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. குறிப்பிட்ட சில கிராமங்களை சார்ந்த மக்கள் அந்த கிராமங்களை தவிர்த்துவிட்டு, குடியிருப்புகளை தவிர்த்துவிட்டு அருகே கிடக்கிற புறம்போக்கு இடங்களை அதற்கு பதிலாக எடுத்துக்கொள்ளலாம் என்ற கோரிக்கையை முன்வைத்தார்கள். இந்த கோரிக்கையை தமிழ்நாடு முதல்வரின் கவனத்திற்கு பலமுறை நாங்களே எழுத்துப்பூர்வமாக தந்திருக்கிறோம், அமைச்சரிடத்திலே பேசியிருக்கிறோம். ஆனாலும் இழப்பீடு தருவதில் ஆர்வம் காட்டுகிறது. இந்த நிலையில விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிற கருத்து அவருடைய கருத்து, அவருடைய நிலைப்பாடு, அவருடைய போராட்டம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி பெற்று தருமையானால், அதாவது குடியிருப்புகளை அகற்ற விடாமல் தடுக்குமேயானால் அதை வரவேற்கிறோம்.
கூட்டணி கட்சியாக முடிச்சோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சமூக செயற்பாட்டாளர் ஸ்டேன் சாமியின் நினைவு நாள், தமிழ் ஈழ விடுதலை போரில் வீரமரணம் அடைந்தவர்களை நினைவு கொள்ளும் கரும்புலிகள் நாள், கோவில் நில குத்தகை உரிமை போரில் உயிர் நீத்த அம்மாசி வேலு ஆகியோர் நினைவு நாள் ஆகிய நிகழ்வுகள் அனுசரிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை அசோக் நகரில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகமான அம்பேத்கர் திடலில் அமைக்கப்பட்ட அவர்களது திருவுருவ படங்களுக்கு மாலை அணிவித்து மலர்தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் தகட்டூர் தமிழ்ச்செல்வன், துணை பொதுச் செயலாளர் SS Balaji MLA, Vanniyarasu, தென்சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் கரிகால் வளவன் உள்ளிட்ட கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஜூலை 5 இன்று 3 நிகழ்வுகளை நினைவு கூறுகின்ற வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் அம்பேத்கர் திடலில் தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய அறிவுறுத்தலின்படி நினைவு கூறுகின்ற நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. இதில் கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர் அண்ணன் தகடூர் தமிழ்ச்செல்வன் அவர்களும் துணை பொதுச் செயலாளர் தோழர் வன்னியரசு அவர்களும் தலைமையேற்று இந்த நிகழ்வை நடத்தியிருக்கிறோம். ஜூலை 5 ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நில குத்தகை உரிமைக்காக களபலியான சென்னகரம்பட்டி அம்மாசி வேலு ஆகியோருடைய நினைவேந்தல் நாளாகும். அதேபோன்று பாஜகவின் பாசிச பயங்கரவாதத்திற்கு உயிரிழந்த பேராசிரியர் ஸ்டேன்சாமி அவர்களுடைய நினைவு நாளும் இதே ஜூலை 5 தான். தமிழீழ விடுதலை போரில் பங்களிப்பு செய்திருக்கக்கூடிய கரும்புலிகளுடைய நினைவு நாள் ஜூலை 5. இந்த மூன்றுக்கும் இன்றைக்கு நினைவு நாள் நிகழ்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைமையகத்தில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நில குத்தகை உரிமைக்காக பல்வேறு கள போராட்டங்களை நடத்தியிருப்பதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு சட்டப்பேரவையில் இது தொடர்பான கோரிக்கைகளை முன்வைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி களமாடியதன் எதிரொலியாக தற்பொழுது அரசினுடைய ஒப்பந்தங்களில் ப்ரொக்யூர்மெண்ட் என்று சொல்லக்கூடிய கொள்முதல் செய்யக்கூடிய ஒப்பந்தங்களில் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது. இதை சென்னகரம்பட்டியில் நில குத்தகைக்காக போராடி களபலியான அம்மாசி வேலு அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த நேரத்தில் அர்ப்பணிக்கிறது.
கடலூர் மாவட்டம் இளங்கோ நகர் பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளி ராமு சுந்தரி தம்பதியினரின் வீடு சிலிண்டர் வெடித்து முற்றிலும் எரிந்து சேதமடைந்தது. இதனை அறிந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் கள்ளக்குறிச்சி மண்டல துணை செயலாளர் பரசு முருகையன் தலைமையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு 10,000 ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி துணை அமைப்பாளர் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை வடலூர் நா துளசிமணி, கம்மாபுரம் ஒன்றிய துணை செயலாளர் புரட்சி பாலா, பேச்சாளர் புரட்சி கதிர், கம்மாபுரம் ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் அசுரன், மாவட்ட துணை அமைப்பாளர் வீரமுத்து, குறிஞ்சிப்பாடி மேற்கு ஒன்றிய செயலாளர் சிவசக்தி, வடலூர் நகர பொறுப்பாளர் பங்கு சுரேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.